உங்களுக்கு அதிர்ஷ்டம் மற்றும் பணம் வரப்போகிறதா என்று முன்கூட்டியே தெரிந்து கொள்ள இந்த 10 அறிகுறிகள் உங்களின் அன்றாட வாழ்க்கையில் நடக்கிறதா என்று பாருங்கள். வழக்கமாக நாம் பார்க்கும் பல விஷயங்கள் மூலம் நம்முடைய எதிர்காலம் பற்றிய தகவல்களை இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு உணர்த்திக் கொண்டே இருக்கும். இதைப்போல் நமக்கு வரப்போகும் ஆபத்துகள் குறித்து நாம் எப்படி முன்னெச்சரிக்கையாக இருக்கிறோமோ அதே போலத்தான் நமக்கு வரப்போகும் அதிர்ஷ்டம் பற்றிய அறிகுறிகளையும் அது உணர்த்திக் கொண்டே இருக்கும். ஆனால் அந்த அதிர்ஷ்டத்திற்கான அறிகுறியை பல பேர் முன்கூட்டியே பார்த்தாலும் இது அதிர்ஷ்டத்திற்கான அறிகுறி என்று அறியாமலே இருப்பார்கள். இப்படி உங்களுக்கு அதிர்ஷ்டம் மற்றும் பணம் உங்களின் கைகளில் வரப்போவதை உணர்த்தும் 10 அறிகுறிகளை பற்றி பார்ப்போம். முதலாவதாக, காலையில் எழுந்ததும் தேங்காய் அல்லது வெள்ளை நிறத்திலான வாத்து ஆகியவற்றை நீங்கள் பார்க்க நேர்ந்தால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வரப்போவது உறுதி. இரண்டாவதாக, வெள்ளை நிற பசு அடிக்கடி உங்களின் கண்களில் தென்படுவது மற்றும் காகம் உங்கள் வீட்டு முன் அமர்ந்து கரைந்து கொண்டே இருக்கிறதென்றால் பணமும் அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வருவதற்கான அறிகுறிகளாகும். மூன்றாவதாக, வெள்ளை அல்லது தங்க நிற பாம்பு உங்களுடைய கனவில் வந்தால் நிச்சயமாக உங்களை தேடி பணம் வரப்போவதற்கான அறிகுறியாகும். இதுவே நிஜ வாழ்க்கையில் அந்த பாம்பை பார்க்க நேர்ந்தால் அதிர்ஷ்டம் வரக்கூடுமென்று நினைத்து அங்கேயே நிற்காமல் ஓடி எஸ்கேப் ஆகுங்கள். நான்காவதாக, உங்களின் வீட்டில் இருக்கும்போதோ அல்லது வெளியில் செல்லும் போதோ எதிர்பாராத விதமாக ஒரே ஒரு குரங்கை மட்டும் தனியாக பார்க்க நேர்ந்தால் நீங்கள் விரைவிலேயே மிகப்பெரிய பணக்காரராக போகிறீர்கள் என்று அர்த்தம். ஐந்தாவதாக, காலையில் எழுந்ததும் பால் மற்றும் பால் சார்ந்த வெண்மையான பொருட்களான தயிர் போன்றவற்றைகளை முதலில் பார்க்க நேர்ந்தால் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டுக் கதவை தட்டப்போவது உறுதி. ஆறாவதாக, காலையில் எழுந்ததும் புதிதாக திருமணம் செய்த தம்பதிகள் ஜோடியாக நடந்து செல்வதை பார்க்க நேர்ந்தால் உங்களிடம் விரைவில் பணம் மலைபோல் குவியும். ஏழாவதாக, வவ்வால் உங்களின் வீட்டில் அடிக்கடி வந்து போகிறதென்றால் நீங்கள் பெரும் செல்வத்திற்கு சொந்தக்காரராக போகிறீர்கள் என்று அர்த்தம். எட்டாவதாக, சிலந்தியானது வலைகளை கட்டுவது துரதிருஷ்டமாக கருதப்படுகிறது. ஆனால் இதில் சில விசித்திரங்கள் இருந்தால் அது உங்களின் அதிர்ஷ்டத்திற்கான அடையாளமாகும். வீட்டில் சிலந்தி வலை பின்னி இருந்தால் அதை சற்று உற்று பாருங்கள். அதில் உங்களின் பெயரின் முதல் எழுத்தை காண முடிந்தால் நிச்சயம் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகிறது. ஒன்பதாவதாக, நீங்கள் உங்களை அறியாமல் அடிக்கடி ஆடையின் உள்பக்க பாகத்தை வெளியில் வருவது போல் தவறாக அணிந்து கொள்ள நேர்ந்தால் பெரிய அளவில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போவது உறுதி. பத்தாவதாக, நடந்து செல்லும்போது தரையில் சில்லறை காசுகள் கிடப்பதை கண்டால் அதிர்ஷ்டம் வீடு தேடி வரப்போவதாக அர்த்தம். ஒருவேளை வழியில் பணத்தை கண்டால் அதை எடுத்து பணப்பெட்டியில் பத்திரமாக வைக்க வேண்டும். அதை எக்காரணத்தைக் கொண்டும் செலவு செய்யவே கூடாது. இந்த 10 அறிகுறிகளையும் தவிர்த்து இதை